மக்களே, ஸோ ரம்யாவுடன் அதிரடி ஆட்டம் ஆரம்பமாயிருச்சு அப்படின்றது பார்க்க முடியுது. ரம்யாவோட இலக்கு திவாகர் மற்றும் பார்வதியை வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி டீலக்ஸ் ரூமுக்கோட ரூல்ஸும் பிக் பாஸோட ரூல்ஸும் வந்துச்சு. அதை கேட்டானா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இத்தனை நாள் நீங்க மூடி வச்சிருந்த ரகசியம் இதானாடா அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. ப்ரோமோல ஒரு டைலாக் சொன்னாங்களே, பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும்ட்டு. ஸோ அதை இத்தனை நாளா மூடி மறைச்சி ப்ரோமோலாம் டிசைன் பண்ண கான்செப்ட் இன்னைக்கு அப்பட்டமா ஆயிருக்கு, வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு இந்த ரூல்ஸ் மூலியமா அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. அப்படி என்னதான் சொல்ற அப்படின்றத பார்ப்போம், டீட்டெயிலா பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோவை மறக்காம லைக் பண்ணிருங்க மக்களே, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பட் ஒரு விஷயத்தை இங்க சொல்லிடுறேன், இதை நீங்க சீசன் செவன் கூட கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நான் இந்த லோகோ பார்க்கும்போதே நான் சொன்னேன், ஏதோ சீசன் செவன் லோகோ மாதிரி கொஞ்சம் டிசைட் பண்ண மாதிரி இருக்குது, லைட்டா ஃபீல் ஆகுது அப்படின்றத நான் அப்பவே சொல்லிட்டு இருந்தேன் லோகோவோட ரிவீல்லையே. இப்போ அதை கரெக்டா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சீசன் செவன்ல நீங்க என்ன பாத்தீங்க, ஒரு பக்கம் small boss big boss, Bigg Boss வீட்டார் வந்து ஸ்மால் பாஸ் வீட்டார வேலை வாங்குவாங்க. அதுக்கு ரெண்டு பேருக்கும் டாஸ்க் நடக்கும், வீட்டு வேலையை அவங்க பண்ணமா பண்ணக்கூடாதா அப்படின்றது இருக்கும். அதே மாதிரிதான் இங்க டீலக்ஸ் வீட்டார் வந்து பயங்கர வசதியா வாழக்கூடிய நபர், பிக் பாஸ் வீட்டார் வந்து அவங்களுக்கு அடி அடிமை மாதிரி அடிமைகளாய் இருக்கணும். ஸோ அதுல ஆறு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் டீலக்ஸ் வீட்டாரோட ரூல்ஸை கேளுங்க. டீலக்ஸ் வீட்டார் தான் இந்த வீட்டோட பவரே, டீலக்ஸ் தான் அப்படின்ற மொதல் ரூல். ரெண்டாவது, வேக்கப் சாங்கு கூட டீலக்ஸ் வீட்டார் எப்போ வேணாலும் தூங்கலாம். இருபது ஐ மீன் பன்னெண்டு மணி வரையும் தூங்கலாம், நைட்டு நாலு மணி வரையும் தூங்கலாம். அவங்க தூங்கி எழுந்தாதான் இந்த வீடே இலங்கும். ஸோ அவங்க தூங்கி பொறுமையா அந்த ரூமை விட்டு ஒட்டுமொத்த ஐ மீன் ஒன்று ரெண்டு பேர்ல அந்த டீலக்ஸ்ல இருக்கவங்க ஆறு ஏழு பேர் வெளியே வந்தாதான் வேக்கப் சாங்கே போடுவாங்களாம். அவங்க எழுந்தாத வரையும் வேக்கப் சாங்கே கிடையாது. வேக்கப் சாங் வேணும்னா டீலக்ஸ் வீட்டார் அவங்களோட தூக்கத்தெல்லாம் விட்டு வெளியே வரணும். அதை டைம் எடுத்துட்டு எவ்வளவு நேரம் கழிச்சு வேணாலும் வரலாம் அப்படின்றது தான். ஸோ இந்த வீட்டோட விடிவு காலமே நீங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு பவர் கொடுத்துட்டாங்க. அடுத்து, ஸோ வேலை செய்யறது தான் உங்க வேலை செய்யக்கூடாது, நீங்க வேலை செய்யறவங்கள வேலை வாங்குறது தான் உங்களோட வேலை. ஓகே, அப்ப என்ன, பிக் பாஸ் வீட்டார வேலை வாங்கணும், வச்சு செய்யணும், அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் அப்படின்றத ஹைலைட் பண்ணியிருக்காங்க. நாலாவது, ஸோ உங்களுக்கு நாமினேஷன் பவர் இருக்கு. அதுல என்னன்னா ஐம்பது பர்சன்டேஜ் நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்றது தான். அடுத்து சூப்பர் டீலக்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா லக்ஸுரியும் கிடைக்கும். நீங்க என்ன என்கிட்ட வந்து என்ன கேட்டீங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல பிக் பாஸ் உங்களுக்கு கொடுப்பேன், நான் கொடுத்து விடுவேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டார். அடுத்து சூப்பர் டீலக்ஸ் பொறாம படுத்தலாம், வெளி பொறாமையா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம், வெளிப்படுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த தங்கமான வாய்ப்பை, அந்த வீட்டோட வாய்ப்பை நீங்க பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி ஆறு ரூல்ஸை போட்டாங்க. பேசிக்கலி என்ன, ஒண்ணுமே பண்ணாம நீ சும்மா உட்காந்துன்னு அடுத்த வேலை வாங்கலாம் அப்படின்றது தான் சூப்பர் டீலக்ஸோட பவர். அடுத்து Bigg Boss house mates alarm ஒன்று அடிக்குமா, அந்த அலாரம் அடிச்ச உடனே எல்லா ஹவுஸ் மேட்ஸும் எழுந்துக்கணுமா முதல்ல. ஓகே, வேக்கப் சாங்லாம் கிடையாது. ரெண்டாவது, பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் வந்து யாருமே அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு என்ட்ரி ஆகக்கூடாது.
மூணாவது என்னன்னா, லக்ஸுரின்றது உங்க டிக்ஷனரியே கிடையாது, உங்களுக்கு லக்ஸுரியே கிடையாது, போடா அப்படின்ற மாதிரி தான். கொடுக்குற கஞ்சியோ இதையோ சாப்பிட்டு வாழுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஓகே, அடுத்து நாலாவது தான் ஹைலைட்டான பாயிண்டே. டாஸ்க் ஒன்று கொடுப்போம், அந்த டாஸ்க்கை நீங்க பிளே பண்ணணும். நல்லா பிளே பண்ணாலும் அதுக்கு அடுக்க அதுல வர அட்வான்டேஜ் உங்களுக்கு தானா அப்படின்றது கூட தெரில, அதை டிசைட் பண்ணுவோம் அந்த டைம்லன்ற மாதிரி வெஸ்டாரு. பேசிக்கலி நீங்க பிளே பண்ணாலும் அந்த அட்வான்டேஜ் அவங்களுக்கு போய் தான் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அடுத்து ஸோ வீட்டு வேலையை முள் ஃபுல்லாக பிபி ஹவுஸ் மேட்ஸ் தான் பண்ணும். வீட்டில் இருக்கிற அனைத்து வேலையிலும் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் தான் பண்ணுவோம். ஓகே, கிச்சனில் கூட ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலைல எழுந்துக்கிறீங்கப்பா, எனக்கு பால் வேணும், காஃபி பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் கிச்சனில் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் வந்து அந்த கேஸை ஆன் பண்ணணும். பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் அனைத்து மெம்பரும் வீட்டை விட்டு வெளியே வரணும். வந்ததுக்கு அப்புறம் தான் கேஸ் கீஸ் எல்லாம் ஆன் பண்ண முடியும். அவங்க சொன்னாதான் நீங்க போய் வேலையே பார்க்க முடியும். இது செவன்ல நடந்தது, அப்படியே இங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்து சமையல்ல டீலக்ஸ் வீட்டார் ஒரு விஷயத்த பண்ண சொல்றாங்கன்னா அதை நீங்க பண்ணி குடிக்கணும். டேஸ்ட் எல்லாம் பார்க்க கூடாது, டேஸ்டே பார்க்காம பண்ணி கொடுக்கணும். அதுல நான்வெஜ்ல இருந்து எல்லாமே இருக்கும், அந்த பவர் அவங்களுக்கு இருக்கு. ஓகே, இதுல ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா பிக் பாஸ் வீட்டாருக்கு கேப்டன் ஆகிற வாய்ப்பு உங்க டீமுக்கு மட்டும்தான் இருக்கு. தலை போல வருமா, அந்த தலைக்கான வாய்ப்பு உங்க டீம்ல இருந்தா செலக்ட் பண்ணுவோம், அதுல இருந்தா தலைவர் போட்டி நடக்கும், அதுல இருந்து வரும். ஸோ அந்த தலைவர் ரெண்டு டீமையும் மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கணும்ல, அதனால இந்த சைட்ல இருந்து ஒரு ஆள் போகணும். அந்த சைடு மெஜாரிட்டியா பவரோட இருக்காங்க, இங்க இருந்து ஒரு ஆள் பவர் போயிட்டு அதை கண்ட்ரோல் பண்றது தான் இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, இதை சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ வியானா ஒரு தரமான கேள்வி கேட்டாங்க, கொஞ்சம் பயப்புள்ள தெளிவா தான் இருக்கு. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, சார் அந்த கையில ஒரு பேட்ச் இருக்குல்ல, அந்த பேட்சை திருடிட்டா என்ன அவங்களுக்கு பவர் போயிருமான்னு கேட்டாங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். பிக் பாஸ் அதெல்லாம் கிடையாது, அதை வந்து நீங்க சொந்தமா ஏர்ன் பண்ணணும். டீலக்ஸ்ன்றது ஒரு ஏர்னிங் மெத்தட், ஏர்ன் பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லி விட்டார். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஓகே, அப்போ வந்து அரோரா வந்து கேட்கறாங்க, பிக் பாஸ் எங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு, அந்த ரெஸ்ட் ரூமுக்கு மட்டும் தண்ணி வரா மாதிரி பண்ணி விட்டுருங்கன்னு. ஏங்க நீங்க ரெஸ்ட் ரூம்ல தண்ணி வேணும்னா அதை நீங்க பிக் பாஸ் வீட்டார வேலை வாங்க வைக்கணும், அதுதான் இங்க மெயின் கான்செப்டே. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா நீங்க depend on on Bigg Boss. Bigg Boss உங்களை இதுல எப்படின்னா ரெண்டு பேருமே டீலக்ஸ் வந்து பிபியை டிபெண்ட் பண்ணிருக்கணும், பிபி வந்து டீலக்ஸை டிபெண்ட் பண்ணிருக்கணும். இப்படி டிபெண்ட் பண்ணாதானே ஏதாவது முரண்பாடு கிளாஷ் வரும், அப்பதானே சண்டை வரும். உங்களுக்கு தண்ணியை விட்டுட்டா நீங்க தண்ணியை அவங்கள போய் கேட்க மாட்டீங்களே, சண்டை வராதே. அது எப்படி பிக் பாஸ் பண்ணுவாரு? பண்ண மாட்டார்ல அரோரா, கொஞ்சம் யோசிக்கணும். இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து என்ன கேள்விகள்னா, நீங்க அந்த பேட்ஜ் பவர் இதெல்லாம் மாறுமானா நீங்க அதுக்கேத்த மாதிரி நீங்க வாய்ப்பை தக்க வச்சிங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்க எங்களுக்கு தேவையான டிஷ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்கும்போது அதெல்லாம் கொடுக்க கூடாதுங்க, கொடுக்க பண்ணக்கூடாதுன்றதையும் பிக் பாஸ் சொல்லிட்டாரு. கொஞ்சமாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்ச் மாதிரி யோசிங்க. என்ன சொல்றாருன்னா, நீங்க அவங்கள வச்சு செய்யுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அதுதான் டாஸ்க்ன்றதை பிக் பாஸ் அறிவுறுத்துறார் அப்படின்றது புரியுது. அதுக்கப்புறம் நாங்க சொல்ற எல்லா வேலையும் அவங்க செஞ்சே ஆகணுமா, கண்டிப்பா செஞ்சே ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வீட்டு வேலைக்கான ஆட்களையும் நீங்க தான் பிரிக்க வேண்டும், நீங்க தான் பண்ண வேண்டும் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்ச் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்காங்க. ஸோ கம்பேர் டு this சைட்ல இருக்க அதே அந்த திஸ் சைட்ல பாத்தீங்கன்னா கனிலாம் வந்து நான் உப்பு போட்டு கொடுப்பேன்றாங்க. அதுக்கப்புறம் பிரவீன், பார்வதி, சபரி இவங்கெல்லாம் வேற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த டாஸ்க்கை. அவங்கெல்லாம் வச்சு செஞ்சாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் டிஸ்கஷன் நடந்தது பாருங்க. ரம்யா சொன்ன பாயிண்ட் தான் அதிரடியா இருந்தது ரம்யாவோட. சோ இந்த வீட்டுல கொஞ்சம் ஓவரா பண்றது திவாகர். அவர் வந்து கொஞ்சம் லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வரேன், லக்ஸுரியா இருக்கேன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவரை வச்சு செய்யணுமே, பார்வதியும் இவரையும் வச்சு செய்யணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு போது அவங்கள தான் நம்ம வீட்டோட வாஷ்ரூமையும் பாத்ரூமையும் கிளீன் பண்ண வைக்க. எப்படி அந்த சூப்பர் டீலக்ஸோட பாத்ரூமையும் ஏரியாவும் கிளீன் பண்ண வைக்கிறது அவங்க ரெண்டு பேரா தான் இருக்கணும்ன்ற மாதிரி முடிவு எடுத்து அங்க சொல்றாங்க ரம்யா. பார்வதி அந்த திவாகர் இருந்தே ஆகணும்னு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் யார் யார் எந்த டீம்ல போறான்னு டிஸ்கஷன் வந்துட்டு வந்து டீம்மேட் அங்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கனி, பிரவீன், நந்து, நந்தினி இந்த மூணு பேர் குக்கிங் டீம் அப்படின்னு. ஏன்னா கனிக்கு சமைக்க தெரியும், நந்தினியும் காலைல கிச்சன்ல வேலை பார்த்தாங்க, பிரவீனும் கட் பண்ணார். ஸோ இந்த மூணு பேர் நல்லா பண்றாங்கன்றதை பார்த்ததால சாப்பாடு நமக்கு நல்லா வரணும், அதனால அவங்களுக்கு கொடுத்துருவோன்ற மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்து வெஷல் வாஷிங்ல கலை, எஃப்ஜே, விக்ரம் அந்த மூணு பேர் வெஷல் வாஷிங்ல மூணு பேரும் இருக்க போறாங்க. ஓகே, ஹவுஸ் கிளீனிங்ல வந்து வியானா, அப்சரா, கெமி இந்த மூணு பேர் ஹவுஸ் கிளீனிங் ஒட்டுமொத்த வீட்டையும் கிளீன் பண்ணணும். அடுத்தாங்க வச்சாங்க பாருங்க ஆப்பு என்னன்னா பாத்ரூம் கிளீனிங்ல வந்து ஆதிரை, பா விஜே பார்வன், திவாகர் இப்படி சொன்னோன்னே ஓகே விஜே பார்வன் நான் என்ன கொடுத்தாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், இதுதான் டாஸ்க்னா அதை பண்ணி தானே ஆகணும்னு சொன்னாங்க. அடுத்து இதை மட்டும் கழுவக்கூடாது, எங்க வீட்டோட ஐ மீன் டீலக்ஸ் வீட்டோட பாத்ரூமையும் ஃப்ளோரையும் நீங்க கழுவி தான் ஆகணும், அதுக்கு இந்த மூணு பேரை செலக்ட் பண்றேன்ற மாதிரி. அதுல குறிப்பா பார்வதி, திவாகர் அந்த ரெண்டு பேரை செலக்ட் பண்றேன்னு சொன்ன உடனே பார்வதி அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏ கடைசியில வச்சிருங்களா ஆப்பு, இது யாரா சொன்னது சொல்லுங்கடா, நான் வெளியே போயிட்டு ஃபுட்டேஜ் பார்ப்பேனா யார் சொன்னது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏமா அது பக்காவா பிளான் பண்ணி உனக்காக ஸ்கெட்ச் போடப்பட்டு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. அதுலயும் பிக் பாஸ் சொல்லிட்டார், இதை படிச்சு முடிச்சோன்னே இந்த ரூல்கள் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாரு. இதெல்லாம் பார்த்தது எங்க பிக் பாஸ் சீசன் செவன்ல பார்த்தது. ஆனா அதுல இருந்த கண்டஸ்டன்ஸ் வேற மாதிரி ஆட்கள், அதை என்ன வேணாலும் சொல்லுங்க, அதுல நிறைய கான்ட்ரவர்சிஸ், ரெட் கார்டு இதெல்லாமே இருந்திருக்கும். மாயா, பூர்ணிமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீப், அர்ச்சனா, விஷ்ணு, தினேஷ், விசித்ரா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நிறைய ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் மாதிரி அந்த சீசன் இருந்துச்சு நிறைய பேர். ஆனா இந்த சீசன் அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸா இருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.